அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Very good morning to all. So இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் எட்டு கடைசி நாள். அதாவது நாளைக்கு வந்து உங்களுக்கு எக்ஸாமு. ஸோ இன்றைக்கி நீங்கள் என்ன பார்க்குறீங்களோ படிக்கிறீங்களோ இதான் உங்களுக்கு கடைசி, ஓகேங்களா? ஏன்னா திரும்பவும் வந்து நாளைக்கு நீங்கள் அதை எதுவும் படிக்க முடியாது, ஓகேங்களா? அதனால் இன்றைக்கி ஈவினிங் ஆறு மணி வரைக்கும் நீங்கள் டைம் எடுத்துக்கங்க, ஓகேங்களா? இந்த ஆறு மணி வரைக்கும் நீங்கள் என்ன படிக்கிறீங்களோ அதுதான். அதுக்கப்புறம் வந்து படிக்கிறது அப்படிங்கிறது மேக்ஸிமம் புக்கு இதெல்லாம் எதுவுமே தொடாதீங்க. மைண்டை ரிலாக்ஸாக வச்சுக்கிட்டு ஜாலியாக வந்து இருங்க, ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் நைட்டு பகலெல்லாம் அந்த மாதிரிலாம் படிச்சிடாதீங்க, ஓகேங்களா? சரி, ஓகே. இன்றைக்கி நாள் வந்து தப்பி தவறி இந்த தவறுகள்லாம் செஞ்சிடாதீங்க அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு, ஓகேங்களா? ஃபஸ்ட் என்னென்னா, இந்த ஹால் டிக்கெட்லாம் பிரிண்ட் அவுட் எடுத்துட்டிங்களான்னு இப்போயே செக் பண்ணிங்க. ஹால் டிக்கெட் பிரிண்ட் அவுட் எடுத்தாச்சா, பேனா நம்ம வாங்கி வச்சுட்டோமா, பிளாக் கலர் பேனா வாங்கி வச்சுட்டோமா, இது எல்லாமே ஃபஸ்ட்டு அந்த விஷயத்தெல்லாம் பண்ணிவிடுங்க, ஓகேங்களா? ஒரு ஐடி ப்ரூஃப் ஜெராக்ஸ் வந்து எடுத்துக்க சொன்னேன் நான், ஒரு சேஃப்டிக்காக எடுத்துக்க சொன்னேன். ஹால் டிக்கெட் ரெண்டு பிரிண்ட் அவுட் கூட எடுத்து வச்சுக்கோங்க. நார்மல் பிரிண்ட் அவுட் தான், கலர் பிரிண்ட் அவுட் கூட தேவைப்படாது. நார்மல் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுங்க, ஓகேங்களா? ஒரு அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா பால் பென் பேனா பிளாக் கலர், ஓகேங்களா, அது வாங்கி வச்சுங்க. அது வந்து கொஞ்சம் அப்படியே கிறுக்கி பார்த்துக்குங்க, நல்லா எழுதுதா இல்லையான்னு ரெண்டு பேனா வாங்கி வச்சுங்க. ஸோ இதெல்லாம் கன்ஃபார்ம் பண்ணிங்க. செகண்ட் வந்து பார்த்தோன்னா ஹால் டிக்கெட்டில் இருக்கக்கூடிய அட்ரஸ் வந்து உங்களுக்கு எங்கே இருக்குது ஏது இருக்குதுன்னு ஃபஸ்ட்டு விசாரித்து வச்சுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்கூலு தெரிஞ்ச இடம் அப்படின்னா பிரச்சனை கிடையாது. சம்மந்தமில்லாத ஒரு இடத்துல இருக்குது அப்படின்னா எங்கே என்ன ஏதுங்கிறது கன்ஃபார்ம் பண்ணிங்க. எப்படி போகணும் அப்படிங்கிறதெல்லாம் கேட்டு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதேமாதிரி காலையில் இங்கேருந்து வீட்டிலேருந்து எத்தனை மணிக்கு நம்ம கிளம்பணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நோட் பண்ணி வச்சுங்க. இத்தனை மணிக்கு கிளம்பணும், இத்தனை மணிக்கு அங்கே ரீச் ஆகணும் அப்படிங்கிறது முன்னாடியே டிசைட் பண்ணிங்க. காலையில் அறக்க பறக்க நம்ம வந்து இது பண்ணக்கூடாது. காலையில் இத்தனை மணிக்கு எந்திரிக்கணும், இத்தனை மணிக்கு ரெடி ஆகிறோம், இத்தனை மணிக்கு கிளம்புறோம் அப்படிங்கிறதெல்லாம் எடுத்து வச்சுங்க. மிக முக்கியமான ஒன்று இன்றைக்கி, ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி நீங்கள் ஹெல்த் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நீங்கள் வந்து ஆரோக்கியமாக இருக்கணும். இன்றைக்கி ஒரு நாளாச்சும் அட்லீஸ்ட் ஹெல்த் வைஸ் ஆரோக்கியம் என்னது, ஒழுங்காக கரெக்ட் டைம் சாப்பிட்ருங்க இன்றைக்கி. அதே மாதிரி தேவையில்லாத ஃபுட்டு இன்றைக்கி மட்டும் சாப்பிட்றாதீங்க. இன்றைக்கி சாப்பிட்றது எல்லாமே ஹெல்த்தி ஃபுட்டாக தான் இருக்கணும், ஓகேங்களா? அதாவது வந்து பார்த்தோன்னா அந்த ஜங்க் ஃபுட்டு வர மாதிரி ரொம்ப மசாலா, ஏன் சொல்கிறேன்னா அது வந்து ஏதாவது ஒரு வயிற்று ப்ராப்ளம் வந்து வர வச்சிருச்சுன்னு வச்சிங்களேன், அதுவுமே நமக்கு ஒரு மைனஸ் தான். ஸோ எல்லாமே நம்ம சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம நோட் பண்ணணும், ஓகேங்களா? ஹெல்த்தியாக வந்து இன்றைக்கி சாப்பிடுங்க, டைமுக்கு சாப்பிடுங்க. இன்றைக்கி மட்டும் இன்றைக்கி மட்டும் ஹெல்த்தியாக டைமுக்கு சாப்பிடுங்க. இன்றைக்கி ஃபுல்லாக நல்லா தண்ணி குடிங்க, ஓகேங்களா? எல்லாமே நாளைக்கான ஒரு நீங்கள் ஒரு ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் வந்து பார்த்தோன்னா மைண்டு வந்து உங்களுக்கு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான், ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி இன்றைக்கி முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் மார்னிங்கே நீங்கள் குளிச்சுடுங்க, ஓகேங்களா? இல்லை நீங்கள் குளிச்சே பல நாள் ஆகுது மாதிரி எனக்கு தெரியுது. எஸ்பெஷலி வந்து பார்த்தோன்னா பசங்க எப்போ பார்த்தாலும் ஈவினிங் வரைக்கும் அப்படியே குளிக்காமல் அப்படியே அழுக்கு துணியிலேயே உட்காந்துட்டு ஈவினிங் மேலே தான் போய் குளிக்கிறது. ஏன்னா புக்கு விட்டு வெளியிலேயே போகிறது கிடையாது. குளிக்கிற அந்த அஞ்சு நிமிஷம் கேப்பு தான், அஞ்சு நிமிஷம் குளிச்சுட்டு டக்குன்னு வந்து மறுபடியும் படிக்க ஆரம்பிச்சிருது. தயவு செஞ்சு இன்றைக்கி மார்னிங்கே குளிச்சிடுங்க, கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருப்பீங்க, ஓகேங்களா? இதெல்லாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து கொஞ்சம் கடவுள்கிட்ட வேண்டிங்க, ஓகேங்களா? கடவுள் ப பற்று இருந்துச்சுன்னா கடவுள்கிட்ட வேண்டிக்கங்க, ஓகேங்களா? கடவுள்னே என்னது, இந்த இடத்துல நம்பிக்கை தானே. ஏதாவது நீங்கள் பிடிச்ச தெய்வத்தை நீங்கள் வேண்டிக்கிங்க, ஓகேங்களா? ஸோ எல்லாமே நல்லபடியாக நடக்கணும் அப்படிங்கிறது வேண்டிக்கங்க. உங்களுக்காக நாங்கள் நேற்று கூட போய் வேண்டிகிட்டு வந்தோம். ஏன்னா எனக்கே பயம் வந்துருச்சு, நல்லபடியாக இன்றைக்கி இந்த தடவை எக்ஸாம் எல்லோரும் எழுதணும்டா அப்படின்ட்டு நான் ஃபேமிலியோடு போயிட்டு நேற்று போய் வேண்டிகிட்டு வந்தேன். நீங்களும் வேண்டிங்க, எல்லாமே ஒரு நம்பிக்கை தான், ஓகேங்களா? வேறு ஒன்றும் கிடையாது. அதே மாதிரி நாளைக்கு கம்பல்சரி எல்லோரும் சாப்பிட்டு தான் போகணும். இதை மறந்துடாதீங்க. நீ சாப்பிடாம போனீங்கன்னா உனக்கு அந்த அஞ்சு மார்க் கம்மி அப்படிங்கிறது நீங்கள் மைண்டில் வச்சுங்க. நான் இப்போவும் சொல்கிறேன், நாளைக்கு நீங்கள் சாப்பிடாம போனீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு மார்க்கு, நீங்கள் எடுக்கிற மார்க்கில் அஞ்சு மார்க் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து கம்மியாக வரும். இது கன்ஃபார்ம், சாப்பிடாம போனீங்க அப்படின்னா. ஸோ அதுக்கெல்லாம் பிளான் பண்ணிங்க. நாளைக்கு வீட்டில் சொல்லிவிடுங்க, காலையில் நேரமாக எனக்கு அது ஏனோ தானோன்னு சாப்பிட்றாதீங்க, ஓகேங்களா? இட்லி, ஓகேங்களா? மேக்ஸிமம் இட்லி அப்படிங்கிற மாதிரி வந்து சாப்பிட்டுங்க. ஏதாவது ஒன்று ஹெல்த்தியாக உங்கள் இதில் எதுவோ அதை சாப்பிட்ருங்க. காலையில் வலுவான சாப்பாடாக சாப்பிட்டு போயிடாதீங்க, ஓகேங்களா? ஒரு டிஃபனாக வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு போயிருங்க, பொங்கலில் சாப்பிட்டு போயிடாதீங்க, ஓகேங்களா? ஸோ காலையில் ஆனால் சாப்பிடாம போயிடக்கூடாது, அதான் ரொம்ப முக்கியம். நீங்கள் அவசரத்தில் இது பண்ணுறதுல அது காலையில் நேரமாக எழுந்திரிக்கிறதுனால சாப்பிட்றதுக்கு தோணாது. ஆனால் அப்படி போனீங்க அப்படின்னா அஞ்சு மார்க் உங்களுக்கு கன்ஃபார்ம் கம்மியாயிடும். ஏன்னா ஒரு பதினொன்றரை மணிக்கு மேலே நீங்கள் டயர்ட் ஆகிடுவீங்க. பதினொன்றரை மணிக்கு எக்ஸாம் எழுதிட்டு இருக்கும்போது ரொம்ப டயர்ட் ஆகிடுவீங்க. தயவு செஞ்சு அந்த தப்பை நீங்கள் வந்து பண்ணிடாதீங்க, ஓகேங்களா? ஸோ காலையில் கன்ஃபார்ம் சாப்பிட்றணும், ஓகேங்களா? அதே மாதிரி நாளைக்கு வந்து இன்றைக்கி நைட்டு வந்து பார்த்தோன்னா நல்லா தூங்கணும். சார் தூக்கம் வராதே சார், தூக்கம் வரலைனா பரவாயில்ல, கண்ணை பெட்ஷீட்டு போட்டு மூடிட்டு கண்ணை மூடி கண்ணை திறக்கவே கூடாது. உங்களை அறியாமலே நீங்கள் எப்போ தூங்குறீங்களோ தூங்கிடுங்க, அவ்வளோதான். எப்போ தூக்கம் வருதோ தூங்கிடுங்க, ஆனால் கண்ணை திறக்கவே கூடாது. அது மட்டும் கவனமாக வச்சுங்க. நீங்கள் எடுத்து ஃபோனை நோண்டுறது, அப்புறம் அப்படி கண்ணு விழிச்சு அப்படி ஏதாவது யோசிச்சுட்டு இருக்குது, அதை பண்ணால் தான் உங்களுக்கு தூக்கம் வராது. கண்ணை மூடிட்டே ஏதாவது யோசிக்கினா கூட கண்ணை மூடிட்டே கூட யோசிங்க, கண்ணை மட்டும் திறக்கவே கூடாது, காலையில் தான்டா திறக்கணும் அப்படிங்கிற மாதிரி வைங்க. உங்களை அறியாமலே நீங்கள் தூங்கிடுவீங்க, ஓகேங்களா? காலையில் அலாரம் வச்சுங்க, இல்லை வீட்டில் அம்மா அப்பாட்ட சொல்லி எழுப்பிட சொல்லுங்கள், ஓகேங்களா? காலையில் எந்திரிச்சு நான் படிக்கிறேன் அப்படிங்கிறதெல்லாம் எதையுமே பண்ண, காலையில் எந்திரிச்சு புக்கு நோட்டு எதையும் தொடக்கூடாது. எந்திரிச்சோமா, குளிச்சோமா, சாமி கும்பிட்டோமா, சாப்பிட்டோமா, நல்லபடியாக ஆசீர்வாதம் வாங்கிட்டு கிளம்பிட்டு போயிட்டே இருக்கணும் நம்ம. ஒரே ஒரு விஷயம், ஒவ்வொரு இந்த இந்த செகண்ட்லேருந்து எக்ஸாம் எழுதி முடிக்கிற வரைக்குமே உங்களுக்குள்ளே எந்த ஒரு எதிர்மறை தாட்டுமே வச்சுக்காதீங்க. எக்ஸாம் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, அதாயிடுச்சு என்ன பண்ணுறது, நான் தான் சொன்னல, ஒரு திமிராகவே இருங்கன்னு நான் சொல்கிறேன். இன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாகவே திமிராகவே இருங்க, நாளைக்கு திமிராகவே இருங்க. என்ன திமிரு? நான் எவ்வளோ படிச்சிருக்கேன் அதை வச்சு எழுதிட்டு வர போகிறேன், இரநூறு கேள்வி தானே, நான் இவ்வளோ தானே படிச்சிருக்கேன், இதை வச்சு நான் என்ன அந்த இடத்துல பண்ணுறேன்னா பண்ண போகிறேன், அவ்வளோதான். இப்போ தெரியாத கேள்விக்கு எப்படி ஆன்சர் பண்ணுங்கிறது ஒரு சில ட்ரிக்கு தெரியுது, தெரிஞ்ச கேள்விக்கு நான் ஒரு திமிராகவே பதில் எழுதிட்டு வரேனே, என்னத்தை போய் ஆகிட போகுது, இவ்வளோ தூரம் படிச்சிருக்கேன், இவ்வளோ தூரம் பண்ணியிருக்கேன், அப்படிமா நமக்கு காலை வாரி விட்டுற போகுது அப்படின்னு ஒரு திமிராகவே எழுதிட்டாங்க. ஒன்றும் தப்பு கிடையாது. ஒரு நம்பிக்கையை வச்சுட்டு போங்க, எல்லாம் எனக்கு சாதகமாகவே அமையுங்கிறதே நம்பிக்கை வைங்க. ஒரு சிலர் அது நம்பிக்கை வைக்கிறதுக்கே வந்து யோசிப்பாங்க, என்ன நம்பிக்கை வைக்கிறதுக்கு? அப்படி நம்பிக்கை வச்சு எங்கே சார் நடக்குது அப்படிங்கிறதுக்காகவே நீங்கள் லூஸில் வர்றதே அதுதான். பரவாயில்ல, நம்பிக்கை வச்சு அப்படி நமக்கு நெகட்டிவாக போனால் கூட பரவாயில்லைங்கிற நம்பிக்கை வைங்க. அட போடா, வரக்கூடிய கேள்வி அதில் நான் படித்ததுல தாண்டா வரும், தமிழ் நான் படித்ததுல தாண்டா வரும், எனக்கு தெரிஞ்ச கேள்வியை தாண்டா வரும், எனக்கு மறக்கிற கேள்வி வராதுடா, பார்த்துக்கலாம்டா அப்படிங்கிற மாதிரி ஒரு திமிரிலே போங்கன்னு நான் சொல்கிறேன். அப்படி நினச்சிட்டே போங்க, மைண்ட் அப்படி ஃபிக்ஸ் பண்ணிக்கங்க. பரவாயில்ல, நான் படிச்சதுலேருந்தா வரும், அவ்வளோதான் சார். பாலிட்டி நான் டுவெல்த்து பாலிட்டியில் படிக்கவே இல்லை சார், டென்த்து பாலிட்டி நான் படிச்சதுலேருந்தாண்டா கேள்வி வரும் அப்படின்னு நினச்சிட்டு போங்க. கரண்ட் அஃபேர்ஸ் கொஞ்சம் தான் பார்த்துட்டு நீ படிச்சதுலேருந்தா கரண்ட் அஃபேர்ஸ் வரும் அப்படின்னு நினச்சிட்டு போங்க. சயின்ஸு கொஞ்சம் தான் சார் பார்த்துட்டு அதுலேருந்தா வரும் சார், நான் சயின்ஸ் படிக்கவே இல்லை, படிக்கவே இல்லையா, கொஷின் எல்லாரும் கஷ்டம், உனக்கும் கஷ்டமாக தான் வரும், எல்லாரும் கஷ்டமாக தான் வரும் அப்படின்னு வேண்டிட்டு போ. ஓகேங்களா, வேறு வழி இல்லை, எல்லாமே உனக்கு சாதகமாகவே அமையும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு போங்க. எனக்கு சாதகமாகவே இன்றைக்கி அமையும் அப்படிங்கிற மாதிரி மைண்ட் அளவில் ப்ரிப்பேர் பண்ணிட்டு போங்க. இப்போ ஒரு சிலர் கரண்ட் அஃபேர்ஸே நான் படிக்கல சார்மா, ஸோ இப்போ கரண்ட் அஃபேர்ஸ் லாஸ்ட் குரூப் ஃபோரில் கேட்ட மாதிரி யாருக்கும் தெரியாத மாதிரி கரண்ட் அஃபேர்ஸாக, இது கரண்ட் அஃபேர்ஸ் கொஷினா இல்லை வந்து ஜிகே கொஷினா தெரியாத அளவுக்கு கரண்ட் அஃபேர்ஸ் கேட்பான்ட்டு வேண்டிட்டு போ. உனக்கு எதெல்லாம் சாதகமாக இருக்கிற மாதிரி இருக்கோ வேண்டிட்டு போ. இன்றைக்கி ஒரு நாள் நீ சுயநலமாகவே இருக்க, ஒன்றும் தப்பு கிடையாது. நீ எதை படிக்கிற அதில் தான் வரும் அப்படிங்கிற மாதிரி மைண்ட் அளவில் ப்ரிப்பேர் பண்ணிட்டு போ. லெவன்த்து டுவெல்த்து படிக்கலையே சார், ஓல்டு புக்கு படிக்கலையே, எல்லாம் உனக்கு சாதகமாகவே வரும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு போங்க. மேக்ஸ் கொஞ்சம் தான் சார் பார்த்துருக்கேன், பார்த்ததுலேருந்தா வரும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு போங்க. நான் கெஸ் பண்ணி போகிறது கரெக்டாக ஆன்சர் வரும், நான் அது கெஸ் பண்ணி போடுவேன், ஆன்சர் கரெக்டாக வரும். அளவியல் பார்க்கவே இல்லை, சரி நான் கெஸ் பண்ணி போகிறது ஆன்சர் கரெக்டாக வரும் அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு திமிராடே போங்க. ஏன்னா அது உங்களுக்கு ஒரு கூடுதல் பலத்தை கொடுக்கும், கூடுதல் மார்க் எடுக்க வைக்கும் அந்த மனநிலை. ஏன்னா மைண்டு ஃப்ரீயாக இருக்குது, மனசு லேசாக இருக்குது. இந்த விஷயம் வந்து கொஞ்சம் நீங்கள் உங்களுக்காக இந்த எக்ஸாம் வந்து, ஏன்னா நம்ம எல்லா எக்ஸாமும் ஒரே மாதிரி தான் நம்ம வந்து அணுகிட்டு இருக்கீங்க. ஓகேங்களா, எல்லா எக்ஸாம்லேயும் சேம் என்ன தப்பு பண்ணுறோமோ அதே தான் பண்ணிகிட்ருக்கோம். இதில் ஃபார் சேஞ்ச் நம்ம பண்ணி பார்த்தா தானே நம்ம ரிசல்ட்டில் சேஞ்ச் கிடைக்குதா இல்லையாங்கிறது தெரியும். இத்தனை நாள் நம்ம இதை பண்ணியிருக்கோம், ஓகேங்களா, ரிசல்ட்டு வராமல் இருந்திருக்கு. இந்த தடவை மனநிலையை வேறு மாதிரி மாற்றி பார்க்கலாமே. ஓகே, நான் அவ்வளோதான் கொ- கொஞ்சம் தான் படிச்சுக்க, அந்த கொஞ்சத்தை வச்சு படித்து நான் போய் எழுதிட்டு வரேன், அப் என்னால் எவ்வளோ எடுக்க முடியுமோ எடுத்து காட்டுறேன், எனக்கு சாதகமாக வருங்கிற மாதிரி நினச்சிட்டு போகிறேன். இதை வச்சு கூட பாஸ் பண்ணலாம், நான் பாஸ் பண்ணி காட்டுறேன், நல்ல மார்க் இதை எடுத்து காட்டுறேங்கிறத திமிரிலே போங்க. எனக்கு சாதகமாகவே எல்லாமே அமையுங்கிற மாதிரி நினச்சிட்டு போங்க, கண்டிப்பாக அமையும். அதை நீங்கள் உணர்வீங்க. தயவு செஞ்சு அந்த மாதிரி ஒரு ஒரு மனநிலையோடய போங்க. எக்ஸாம் ஹாலுக்கும் அதே மாதிரி தான். அங்கே எவ்வளோ கொஸ்டின் கஷ்டமாக இருந்தால் கூட, இந்த கொஸ்டின் எனக்கு மட்டும் கிடையாதுடா, எல்லாருக்குமே தான்டா கஷ்டமாக இருந்திருக்கும், நான் இந்த கஷ்டத்துக்குள்ளே இந்த கொஸ்டின் சூப்பராக அட்டன் பண்ணிட்டு வரேன்டா அப்படிங்கிற மாதிரியே பண்ணுங்க. நீங்கள் உடனே எனக்கு மட்டும் தான் கஷ்டமாக அந்த இடத்துல நினைக்காதீங்க. எல்லாருக்குமே இந்த கொஸ்டின் கஷ்டமாக தான் இருக்கும். எல்லாருமே ஒரு குழப்பத்தில் தான் எழுதிட்டு இருப்பாங்க. எல்லாருக்குமே அந்த ஸ்ட்ரகிள் இருக்கும். ப்ளஸ் மைனஸுங்கிறது எல்லாத்துக்குமே இருக்கும். அப்போ எல்லோரும் அதை ஃபேஸ் பண்ணி தான் எழுதுறாங்க. நான் ஃபேஸ் பண்ணாமல் எழுதுனா தான் நான் பெரிய தப்பு பண்ணுறது. அதை நானும் ஃபேஸ் பண்ணுறேன், அந்த ஸ்ட்ரகிள்லேருந்து நான் வெளியில் வரேன், என்னோடய பெஸ்ட்டு நான் கொடுக்குறேன், பெஸ்ட்டாக பெஸ்ட் நான் கொடுக்குறேன், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இதோட ஸ்டாப் பண்ணிக்கிறேன். பெஸ்ட்டாக பெஸ்ட் நான் கொடுத்துட்டு வரேன். ரிசல்ட் டசன்ட் மேட்டர், பெஸ்ட்டாக பெஸ்ட்டு கொடுக்குறேன். கடவுள் எனக்கு என்ன கொடுக்குறமோ கொடுப்பார், என்னோட உழைப்புக்கு என்ன கொடுக்குறமோ கொடுப்பார், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
கிளியரா புரிஞ்சுங்களா? ஸோ இன்றைக்கி நாள் வந்து எது எதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன், எது எதெல்லாம் பண்ணணுங்கிறது சொல்லியிருக்கேன். கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. இன்றைக்கி மேக்ஸிமம் புக்கு நோட்டு இது எதுவுமே கையில் எடுக்காதீங்க. முடிஞ்சால் உங்கள் நோட்ஸ் ஏதாவது எழுதி வச்சிருப்பீங்க கீ பாயிண்ட்ஸ் மாதிரி, அதை எடுத்து பாருங்கள். இன்றைக்கி ஃபுல் டெஸ்ட்டில் எதுவுமே எழுதி பார்த்துறாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் ஏதாவது எழுதி பார்க்கணும், ஓஎம்ஆர் சீட்டில் எழுதி பார்க்கணும், ஒரு டெஸ்ட்லாம் எழுதி பாருங்கள். ஆனால் அதில் வரக்கூடிய ரிசல்ட்டை வச்சு மைண்டில் நீங்கள் தப்பாக நெகட்டிவாக நீங்கள் எடுத்துக்கூடாது. பாசிட்டிவாக இருந்தால் எடுத்துங்க, நெகட்டிவாக இருந்தால் எடுத்துக்காதீங்க. ஒரு ப்ராக்டிஸ்க்காக அட்டன் பண்ணுறீங்கன்னா அட்டன் பண்ணி பாருங்கள். பட் அது மூலமாக வரக்கூடிய இது வந்து நீங்கள் கொஞ்சம் ஐயோ இன்னும் அது ஒன்றுமே ஆன்சரே தெரியலையே, ஏன்னா நீங்கள் போய் பார்க்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், வேறு ஒன்றும் கிடையாது. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி இன்றைக்கி மேக்ஸிமம் காதில் கேட்குறது, கண்ணில் பார்க்குறது, இதை மட்டும் மைண்ட் வச்சுங்க. ஓகேங்களா? இப்போ நோட்டில் பார்க்குறீங்களா, டக்கு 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 நோட்டை திருப்பி பார்த்துக்கிட்டே இருக்கும். நோட்ஸாக இருக்கணும், அது புக்குக்குள்ளே போய் பார்த்துட்டு இருக்கக்கூடாது. புக்கில் பார்த்தாலுமே எது எது முக்கியமானோ அதை மட்டும் தான் பார்க்கணும். மைண்டில் ஏற்றணும்னு நினைக்காதீங்க, கண்ணில் பாருங்கள். அது மனசுக்குள்ளே ஏற்றணும்னு நினைக்காதீங்க, ஏன்னா மனசுக்குள்ள ஆல்ரெடி ஏறிடுச்சு. இப்போ நீங்கள் எது பார்த்தாலுமே புதுசாக பார்க்குற மாதிரி தான் இருக்கும். அதனால் ஜஸ்ட் கண்ணில் பார்த்துட்டு அப்படியே அடுத்தடுத்து திருப்பிட்டே போங்க. ஐயோ அது ஞாபகம் இல்லை ஞாபகம் இல்லைன்னு பார்க்காதீங்க. ஜஸ்ட் ஒரு விசிட், அவ்வளோதான். அப்படியே நம்ம எப்படி நம்ம கல்யாண ஃபோட்டோவை எப்படி நம்ம திருப்பி திருப்பி பார்த்துக்கிட்டே இருப்போம். பொறுமையாக பார்ப்போமா, வேகமாக பார்ப்போமா? ஆல்ரெடி நம்ம நடந்த கல்யாண ஃபோட்டோவை எவ்வளோ வேகமாக திருப்பி பார்ப்போம், அந்த மாதிரி வேகமாக திருப்பி பார்த்துருங்க. ஓகேங்களா? ஏதாவது சொல் யாராவது ஏதாவது சொல்கிறாங்கன்னா கேளுங்க. ஏதாவது வந்து ஸ்க்ரீனில் காட்டுறாங்கன்னா பாருங்கள். அதை இதை மட்டும் பாருங்கள். நீங்கள் புக்குக்குள்ளே ரொம்ப போகாதீங்க. நோட்ஸ் இருந்துச்சுன்னா இந்த கடை கடைன்னு திருப்பி பார்த்துட்டு விட்டுருங்க. ரிலாக்ஸாக பண்ணுங்கள் அதை. ஓகேங்களா? ஞாபகத்துக்கு இல்லை ஞாபகத்துக்கு இல்லைன்னா அதில் ஞாபகத்துக்கு இல்லாத மாதிரி தான் இருக்கும். நான் தான் சொல்கிறேன், கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி தான் இருக்கும். பட் அதை பற்றி நம்ம ஒரி தேவை தேவையில்லை. கண்ணில் பார்க்குறோமா அந்த இடத்துல எக்ஸாம் ஹாலில் நமக்கு மணலில் வேறு மாதிரி இருக்கும். கிளியரா? ஸோ இன்றைக்கி நாள் வந்து சிறப்பாக அமையும். ஃபஸ்ட்டு போய் குளிங்க, எல்லோரும் குளிச்சுட்டு படிக்க ஆரம்பிங்க. ஓகேங்களா? Thank you, thank you so much.